அமித்ஷாவுக்கு எதிரான போராட்டங்கள் இந்தியா முழுவதும் வெடித்துள்ள நிலையில் ஒன்றிய அரசு அச்சத்தில் இருப்பதாக விமர்சித்துள்ளார் எம்பி priyanka gandhi. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்து ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு மக்களவையில் பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அம்பேத்கர் அம்பேத்கர் என கோஷமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. அம்பேத்கருக்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்திருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என குறிப்பிட்டார். இதனை கண்டித்த காங்கிரஸ் கட்சியினர் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாஜக எம்பி ஒருவரை ராகுல் காந்தி கீழே தள்ளிவிட்டதாக பாஜகவினர் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக ராகுல் காந்தி மீது காவல்துறையில் புகாரும் அளித்துள்ளனர். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த priyanka gandhi இது பற்றி பேசுகையில், அதானி விவகாரத்தை விவாதிக்க மத்திய அரசு பயப்படுகிறது. அம்பேத்கர் மீதான அவர்களின் உண்மையான முகம் வெளிவந்து விட்டதை அவர்கள் அறிவார்கள். எனவே இந்த பிரச்சனையை நாங்கள் எழுப்புவதால் அவர்கள் இப்போது எதிர்க்கட்சிகளை கண்டு பயப்படுகிறார்கள். இது தேசிய நலன் சம்பந்தப்பட்டது. பொய்யான எஃப்ஐஆர்களை பதிவு செய்யும் அளவுக்கு அவநம்பிக்கை அடைந்துள்ளனர் பாஜகவினர். ராகுல் காந்தி யாரையும் தள்ளிவிடுபவர் அல்ல. நான் அவருடைய சகோதரி, எனக்கு அவரை நன்றாக தெரியும். அவர் இது போல செய்ய மாட்டார். இவை அனைத்தும் திசை திருப்பும் வேலைகள் என காட்டமாக தெரிவித்துள்ளார்.